ச்சே, அவியில பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே. சுபி கல்யாணத்தோட பார்த்தது, அப்புறம் பார்க்கவே இல்லை. ஊருக்கு கண்டா போயிருப்பாங்களோ ஒருவேளை. ச்சே, அவியில நல்லா பிடிச்சிருந்தது. ச்சே, ஏதாட்டும் பேசி நம்பராத வாங்கியிருந்துருக்கலாமோ. நான் இப்போ அவியிலே நினச்சிட்டு இருக்கேன். அவிய நீ நினைப்பாவளா?
என்ன அபி இந்த பக்கம் அந்த மாதிரி இருக்கு?
நான் தான் உங்ககிட்ட கேட்கணும், நீங்கள் ஏன்ட்ட கேட்கீங்க?
இந்த சைட்லாம் வர மாட்டியே, ஒருவேளை என்னைய தான் பார்க்க வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
ஆ, இது எங்கள் ஊர், நான் எங்கே வேணாலும் வருவேன். உங்களுக்கு என்ன?
ஓய், போய் சொல்லாத, இனி பார்க்க தானே வந்தேன்.
இல்லை, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்.
உன் ஃப்ரெண்டு வீடு இந்த சைடு இல்லைன்னு எனக்கு தெரியும், ரொம்ப சீன் படாத.
ஆமாம், உங்களை தேடி தான் வந்தேன். உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, பார்க்கணும் போல இருந்தது, அதான் வந்தேன்.
அப்படி உண்மையை ஒத்துக்கையா எதுக்கு இவ்வளோ பில்டப் காட்டுற?
<laughs>
சரி சொல்லு, எதுக்கு இனி தேடி வந்த?
சும்மா தான், ரொம்ப நாள் ஆச்சுல பார்த்து, ஒரு வேளை ஊருக்கு கண்டா பேட்டியெல்லாம் நினச்சேன்.
அதை எப்படி ஊருக்கு போனால் உன்கிட்ட சொல்லாம போவேன்? நான் நாளைக்கு தான் ஊருக்கு போறேன். அதுக்குள்ளேயே நம்ம லவ் மேட்ரை அம்மாட்ட சொல்லிடலான்னு பார்க்க. நீ என்ன சொல்ற?
நம்ம லவ் மேட்ரா? நான் எப்போ உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்?
ஏன் என்ன எப்படி குண்டு தூக்கி போடுற?
ஆமாம், நான் எங்கே சொன்னேன்?
சரி அப்ப சொல்லல, நான் நாளைக்கு ஊருக்கு போயிட்டு வரேனே, பாய்.
ஏ நில்லுங்க, சும்மா தான் சொன்னேன்.
சரியான கள்ளி. நாளைக்கு நான் ஊருக்கு போய் முத வேலையை அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் உன்னை பத்தி தான் சொல்லுவேன், சரியா?
உங்கள் அம்மா ஒத்துப்பாங்களா?
எங்க அம்மா சம்மதிக்கலனாலும் நான் கண்டிப்பா சம்மதிக்க வைப்பேன், சரியா? அதனால நீ கவலைப்படாம இரு.
ஆ சரி.
அம்மா சம்மதம் சொன்ன உடனே பொண்ணு பக்கம் எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன், ஓகேயா?
ஆ சரி. இதெல்லாம் நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். இன்னும் ஒரு வாரத்துல நான் எங்க அம்மா கூட்டிட்டு உங்க வீட்டுக்கு வந்துருவேன்.
ஆ சரி, இப்போ நான் போயிட்டு வரட்டா? எங்கள் அம்மா தேடுவா, சொல்லாமே வந்துட்டேன்.
சந்தோஷமா போயிட்டு வா.
ம்.
ஓய், எனக்காக காத்திருப்பல?
கண்டிப்பா.
சரி சரி, பாய், போயிட்டு வா.
பாய்.
என்ன அக்காலும் தங்கச்சி சேர்ந்து வந்திருக்கியா?
ஆமாங்க, முக்கியமான விஷயம் பேசதான் வந்தோம். நம்ம அஸ்வினுக்கு பார்த்துருக்கான பொண்ணு, அதை இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு வந்துருவோமா?
ஏன் அவசரம்? 2 நாள் கழிச்சு பேசுவோமே.
இங்க நாளைக்கு ஊருக்கு போறலாம், திரும்ப ஊர்ல இருந்து திரும்ப இதுக்குன்னு மெனக்கிட்டு வரணும்ல. இன்னைக்கு பேசி பூ வச்சுட்டு வந்துடலாம்ல.
ஆமா தம்பி, செண்பகம் சொல்றதுதான் கரெக்ட். திரும்ப இதுக்குன்னு மெனக்கெட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டு திரும்ப வரணும்ல, அதுக்கு கையோட முடிச்சுட்டு போயிடலாம்ல. அப்படியானே? ஆமா, இன்னைக்கு பூ வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து தேதி குறிச்சிடலாம்ல கல்யாணத்துக்கு. ஆமா, நீங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு. ஆனா திடுதுப்புன்னு சொன்னா அவிய வீட்டுல எப்படி ஏற்பாடு பண்ணுவாவ?
என்ன நிச்சயமா பண்ண போறோம்? பொண்ணு தானே பார்க்க போறோம். சும்மா சொல்லும், சாயங்காலத்துக்குள்ள என்ன ஒரு காப்பி மட்டும் தானே போடணும், போட்டுருவா.
சரி, பொண்ணு வீட்டுல ஓகேன்னா இன்னைக்கு சாயங்காலமே போயிடலாம்.
சாயங்காலம் தானே போறோம். நான் போய் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துடுறேன், அவ ரெடி பண்ணியிருப்பா.
ஆமா, முன்னுக்குட்டியே போய் நீனும் ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துரு.
ஆமா, பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையா, அவன் இதுக்கு சம்மதிப்பானா?
அதெல்லாம் சம்மதிப்பான். எப்படியும் பிள்ளையை பார்க்காம இருந்திருப்பான். கல்யாணத்துல அழகான பிள்ளை தானே இருக்கு, அதெல்லாம் சம்மதிப்பான்.
இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? திடுதுப்புன்னு பொண்ணு பார்க்கன்னு கூட்டிட்டு போனா எப்படி வருவான் முத? ஆமா, அதுவும் கரெக்ட் தான். அந்த பையனுக்கு திடுதுப்புன்னு கூட்டிட்டு போனா எப்படி வருவான்? முன்னுக்குட்டியே ஏதாவது சொல்லி வச்சிருந்தீங்களா?
ஒன்றும் சொல்லலையே. சரி, அவன் வரட்டு சொல்லும். அந்த தம்பியே வந்துட்டான்.
என்னப்பா எல்லாரும் என்னைய தான் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாப்பா, இன்னைக்கு உனக்கு பொண்ணு பார்க்க போலான்னு இருக்கோம்.
பொண்ணு பார்க்கையா? என்னப்பா திடீர்னு இப்படி சொல்றீங்க?
ஆமாப்பா, இங்க வந்த இடத்துல எல்லாத்துக்கும் ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அதை தான் உனக்கு பேசி முடிக்கலாம்னு நினைக்கும்.
என்னப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, அதுக்குள்ளேயே பேசி முடிக்கிற லெவலுக்கு போயிட்டீங்க. நான் பொண்ணை பார்க்க வேண்டாமா? எனக்கு பிடிக்க வேண்டாமா?
அதுக்கு தானப்பா இப்ப பார்க்க போறோம். நீ பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா கட்டிக்க, இல்லைன்னா வேண்டாம் சொல்லிட்டு வந்துடும், அவ்வளவுதான்.
இந்த ஊர்ல எந்த பொண்ணுப்பா?
ரொம்ப கவலைப்படாதப்பா, எல்லாம் உனக்கு தெரிஞ்ச பொண்ணுதான்.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணா? யாருமா அது?
இந்த ஊர்ல செல்வன் ஒரு பையன் உண்டு, அவனோட தங்கச்சி.
செல்வம் தங்கச்சியா? ஏமா அபியா?
ஆமாப்பா, மிந்தி உனக்கு அந்த பிள்ளை தெரியுமோ?
ஏமா என் மனசுல உள்ளதை நான் உங்ககிட்ட சொல்லணும் தாம்மா வந்தேன். கரெக்டா எப்படிமா கண்டுபிடிச்சிங்க?
என்னப்பா சொல்றா?
கொஞ்ச நாள் நான் அந்த பொண்ணை தாம்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எப்படிடா உங்ககிட்ட சொல்லன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ உன் மனசுல நினைச்சதெல்லாம் அம்மாக்கு தெரியாதியா? ஆனா அந்த பொண்ணை பார்த்தானே எனக்கு மருமகளா வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ஏம்மா என் மனசுல நினைச்சது எப்படிமா நீனு நினைச்சிருக்க? ரொம்ப தேங்க்ஸ்மா. நான் இப்போ கூட அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல தான் வந்தேன். சரி நாளைக்கு ஊருக்கு போறமே, இது அப்படி மறந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லலான்னு தான் வந்தேன். உங்ககிட்டயும் அப்பா கிட்டையும் சொல்லி சம்மதம் வாங்குறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமாப்பா, இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் நான் அங்கிருந்து வந்தேன். நீங்க சம்மதிப்பீங்களோ இல்லையான்னு. ஆனா நீங்க எனக்கு அந்த பொண்ணையே பார்த்து வச்சிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்பா.
இந்த பொண்ணுன்னு இல்லையா, நீ எந்த பொண்ணை கேட்டிருந்தாலும் அப்ப கண்டிப்பா கட்டி வச்சிருப்ப. உன் ஆசையை விட எங்களுக்கு வேற என்ன ஆசை சொல்லு? எனக்கு இருக்கிறது நீ ஒரே பையன் தான். உன்னோட ஆசை தானே இனிமேல். எங்களுக்கு பிடிச்ச பொண்ணை உனக்கு கட்டி வச்சுட்டு கஷ்டப்படுறதுக்கு அதுக்கு நீ நினைச்ச பொண்ணையே கட்டிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம்ல.
தேங்க்ஸ்பா.
என்னையா இதுக்கெல்லாம் ஒரு தேங்க்ஸா?
என் மனசுல இருக்கிற பொண்ணையே பொண்ணு பார்க்க வான்னு கூப்பிடுறீங்க. இதை விட எனக்கு உலகத்துல என்ன சந்தோஷம் வேணும்? இப்பதான்ப்பா அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு வரேன். எங்க அம்மா அப்பாட்ட சம்மதம் வாங்கி பொண்ணு பார்க்க வருவேன்னு. ஆனா நான் தான் இப்ப பொண்ணு பார்க்க போறேன்னு அவளுக்கு தெரியாதுல்ல. சர்ப்ரைஸா இருக்கட்டும் என்னப்பா.
ஆமாப்பா, ஆனா அவி அம்மா சொல்லியிருப்பாங்களான்னு தெரியலையே. ராஜேஸ்வரி மட்டும் சொல்லலைன்னா அபிக்கு இது பெரிய சர்ப்ரைஸ் தான்.
ஆமா பெரியமா, வாங்க சட்டுப்பட்டுன்னு கிளம்பி போவோம்.
விட்டா இப்பவே கிளம்பி போயிருவ போல, சாயங்காலம் தான்.
சாயங்காலமா? சாயங்காலம் வரைக்கும் இப்படிதான் இருக்கணுமா பொறுமையா? எப்படா சாயங்காலம் ஆகும்னு ஆசையா இருக்கு.
ஆகும் ஆகும், சீக்கிரம் ஆகும். நீங்க போய் குளிச்சுட்டு ரெடியா இருங்க, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தெம்பா இருங்க போங்க.
ஆ சரிங்கப்பா.
பிள்ளைக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா.
ஆமாங்க. சரி செண்பகம், நான் போய் ராஜேஸ்வரிட்ட ஒரு எட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். நானும் வரேன்க்கா. நீ வர வேண்டாம், நான் மட்டும் போய் சொல்றேன். நீ குழந்தை நாட்டா கொஞ்சம் பூ பழம் ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. ஆ சரிக்கா, நானும் அவியலும் சேர்த்து போய் வாங்கிட்டு வரோம். ஆ சரி, அப்ப நீ கடைக்கு போ, நான் போய் இதை சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா. எப்பா வேலையெல்லாம் முடிச்சாச்சு, இனிமையாவது கொஞ்ச நேரம் தூங்குவோம். டிவியும் பார்க்கணும் தோணுது, தூங்கியும் தோணுது, என்ன பண்ணலாம்? சரி ஒரு கரையில் அது பாட்டுக்கு டிவி ஓடட்டும், நம்ம தூங்குவோம். ஏய் சுருட்ட மண்டை தள்ளு. எதுக்கு நான் தள்ளணும் குதிரவாளு? யாரை பார்த்து குதிரவாளுன்னு? ஆளை முடிஞ்ச மாதிரி சுருட்ட மண்டை. நீங்க தானே ஃபர்ஸ்ட் நீ சுருட்ட மண்டை நீ, அதனால தான் நான் குதிரவாளுன்னு. சரி தள்ளி போனா உட்காரணும். ஏன் அவ்வளோ இடம் இருக்கலாம், அதில் போய் உட்காருங்க. எதுக்கு நான் எந்திக்கணும்? ஓ உன் கால் மட்டும் நான் உட்காந்துருக்கணுமோ? அப்பெல்லாம் உட்காந்துருக்க முடியாது. நீ எந்திரிச்சு உட்காரு, நான் மூத்தவன், எனக்குள்ள மரியாதை நீ கொடுக்கணும். என்ன மூத்த மருமகன்னா நாலு கொம்பா மனைச்சிருக்கு, நான் இங்கே தான் படுப்பேன். உட்காந்தா உட்காருங்க, இல்லை எந்திரிச்சு போங்க. சீ உன் கால் மட்டும் உட்காரதுக்கு நான் இதில் உட்காரமே இருந்துருவேன். அப்போ போங்க, அவங்கள இங்கே உட்காரன்னு யாரும் தாங்கல. இவ உட்காரணுமா நாங்களும் எந்திரிச்சு உட்காரணுமாம்ல? இவ பெரிய மகாராணி. எத்தே எத்தே,
மதிய நேரம் தான் கொஞ்சம் படுத்திருக்கேன், அதுக்கும் கடந்து ஏன் இப்படி கத்துற?
இந்த வீட்டில் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? யாரும் மரியாதை கொடுக்க முடிக்க.
என்னதான் பிரச்சனை உன் பிரச்சனை?
இப்போ நான் அந்த சோபால உட்காரணும், எனக்கு இடம் வேணும். இவ்வளோ தள்ளி போய் சொல்லுங்க.
ஏம்மா அதில் தான் அவ்வளோ இடம் இருக்குல்ல, அதில் உட்கார வேண்டியதானே?
சை இவ கால் மட்டும் நான் உட்காரணுமா?
அப்போ உள்ளே போய் உன் பெட்ரூம்ல போய் டிவியை பாரு, இல்லை அங்கே போய் படுத்து தூங்கு. எதுக்கு இங்கே தான் உட்காரணுமா?
ஏன் நான் மட்டும் பெட்ரூம்ல இருக்கணும்? நான் இங்கே தான் இருப்பேன்.
ஏம்மா என்னையும் சண்டையை போட்டு மண்டையை உடச்சிட்டு கிடங்கம்மா. சை எழுதுகிட்ட மனச பையன் இருப்பானா?
யாரும் மரியாதையே கொடுக்க மாட்டாங்க இந்த வீட்டில் எனக்கு. இந்த வீட்டிலே நீங்க தான் பெரிய மனுஷன் நினைப்போம், இவளுக்கு மரியாதை கொடுத்துட்டே இருக்கணுமாம்ல.
என்ன கால் மாட்டில் இருக்குன்னு மிதிச்சுக்கிட்டே இருக்கியோ? நானும் மிதிச்சு தள்ளி விட்டுருவாங்கல்ல. காலை ஒடிக்க வைக்கணும். எப்படி பப்பர பேன் நீட்டிக்கிட்டு இருந்தா மிதி தான் படும். தள்ளி உட்கார வேண்டியதானே? எவ்வளோ இடம் இருக்காங்க, இங்கே தான் வந்து உட்காரணுமோ? இது நான் எங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்த சோபா. நீ எந்திரிக்க மத. உங்க சோபாவெல்லாம் என்னைக்கோ தூக்கி தூரப்பட்டாவ. இருக்கிறதே பழச கொண்டு வந்துட்டு இது என்னோட புது சோபா. இதுல நான் உட்காரதுக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு. நீங்க எரிச்சு வெளியே போங்க. ஓ ஓ சோபான்னு ரொம்ப பவுஸ் கட்டுறியா? இருடி, நாளைக்கு காலையிலேயே நான் ஒரு சோபா கொண்டு வந்து இறக்குறேன். இறக்கு இறக்கு, அதையும் பார்ப்போம்.
ஒத்தராசா என்ன இப்ப வீட்டை விட்டு வெளியே வரதே இல்லை போல.
ஆமா, பொங்கல் பொங்கல்னு பொங்கல் எல்லாம் கோலாகலமா முடிஞ்சிட்டு வேற என்ன பண்ண?
ஏன் பொங்கல் முடிஞ்சா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா?
பொங்கல் வேலை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை வீட்டில்.
ஏம்மா இன்னுமா பொங்கல் வேலையை போட்டு பாக்குறிய?
பொங்கல் வேலைலாம் முடிஞ்சிட்டாப்பா. இருந்தாலும் நம்மளுக்கு வீட்டு வேலை வீட்டு வேலை தானே.
ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
இப்பவும் மறு மதியம் குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி ஜாமான்லாம் வாங்குறதுக்கு வரேன். ஐயோ ஐயோ.
ஏ ராஜேஸ்வரி, ஏ ராஜேஸ்வரி,
ஏன்க்கா இப்படி பதறி அடிச்சு வரியே?
எல்லாம் உனிய தேடி தான் உங்க வீட்டுக்கு போறேன். நல்ல வேலை கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்துட்டேன்.
கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்துட்டேனாக்கா?
ஆமாப்ல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றது தான் வந்தேன்.
அப்படி என்ன முக்கியமான விஷயங்க? டக்குன்னு சொல்லுங்க, ஆர்வம் தாங்க முடியலையே.
என் தங்கச்சி நாளைக்கு ஊருக்கு போறாளா, இன்னைக்கே வந்து உன் பொண்ணை பாக்குறதுக்கு வரேன்னா.
இன்னைக்கேவா? ஐயோ, நான் ஒரு ஏற்பாடு பண்ணலையே.
இதுல ஏற்பாடு பண்றதுக்கு என்ன இருக்குமா? 4 காப்பியை வாங்கி 2 பப்ஸை வாங்கி வைக்க வேண்டியதானே.
நீ ஒன்னும் ஏற்பாடு பண்ண வேண்டாம், சும்மா பொண்ணை பாக்குறதுக்கு தான் வரோம், சரியா?
ஆ சரிக்கா, நான் வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்கிறேன்.
என் தங்கச்சி வரேன்னா அப்புறம் பழம் பூலாம் வாங்கணும்ல, அதனால போயிருக்கா. ஒரு 4 மணிக்கு மேல வருவானே, ரோட்லயே சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத.
ஏக்கா, இதில் தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு?
ஏக்கா நாங்களும் வரலாமா?
இது என்ன கேள்வி ஜோதி? சாயங்காலம் வீட்டுக்கு வந்துரு, எல்லாரும் சேர்ந்து போவோம்.
ஆ ஆட்டுக்கா.
சரி ராஜேஸ்வரி, நான் வாரேன், வீட்டுல நிறைய வேலை இருக்குன்னு.
ஆ சரிக்கா, நானும் இப்போ கடைக்கு தான் வந்தேன். முதல் வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்ப கடைக்கு வரணும்.
சரிம்மா, நான் வாரேன்.
ஜோதி, நீ கடைக்கு போனா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா இவ்வளோ தூரம் வந்தாச்சுல, கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதானே?
முன்னுக்கிட்டே சொன்னாதானே எல்லாம் ரெடி பண்ண முடியும். அதனால நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். நீ போய் கடையில் நின்று நான் இப்போ ஓடி வந்துடுவேன்.
ஆ சரி, நான் போறேன், நீங்க வாங்க.
ஏங்க ஏங்க, என்ன வீட்டில் யாரையும் காணோம்? ஏன் மருமகளே?
என்னத்த ரொம்ப சந்தோஷமா அந்த மாதிரி இருக்கு?
ஆமா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அபிய இப்போ சாயங்காலமே பொண்ணு பார்க்க வராங்களாம்.
என்னத்த ஒண்ணுமே ரெடி பண்ணல, திருத்து போட்டு சாயங்காலம் சொல்றீங்க?
ஆமா, அவிய வீட்டில் எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்களாம். திடுப்பு நான் இப்போ வெளியே போனோம்னா அப்பதான் சொன்னாங்க, கையும் உடம்பு இருக்கு, காலும் உடம்பு இருக்கு.
ஏம்மா
ஐயா வந்துட்டியா? ஏங்க நீங்களும் வந்துட்டீங்களா? உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
ஏன் காலில் எப்படி வெண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
ஏங்க நம்ம அபிய பொண்ணு பார்க்கறதுக்கு இப்போ சாயங்காலமே வராங்களாம்.
சாயங்காலமே வா. சாயங்காலமே வரவளா? ஒன்னும் ஏற்பாடே பண்ணலையே.
இப்பதான் கடைக்கு போயிட்டு வந்தேன்னா செல்வி அக்கா வந்தாங்க, அதனால சொன்னாங்க அவங்க வீட்டில் எல்லாரும் சம்மதிச்சிட்டாங்களா, நாளைக்கு ஊருக்கு போறவலாம், அதனால இன்னைக்கு வந்து பார்க்கறதுக்கு வரவலாம்.
ஏம்மா அப்படியா? இப்போ என்ன பண்றது?
நீ அப்பாவும் போய் கொஞ்சம் பூ பழம், அப்புறம் அவங்க வந்தவங்களுக்கு பப்ஸு எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சரி, நீங்க பிள்ளைய ரெடி பண்ணுங்க. சில்வியா உனக்கு ஏதாட்டும் வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாங்க, நீங்க முதல்ல சட்டை போட்டு வாங்கிட்டு வாங்க, பழம்லாம் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
சரி, நீ அபிய கொஞ்சம் ரெடி பண்ணு, நல்லா குளிச்சு கிழிச்சு நல்லா அழகா தலையெழுத்து மேக்கப் போட்டு வை.
அவ வீட்லயே இல்லையே.
வீட்டில் இல்லையா? எங்க போனா?
தெரியலையே, வெளியே போறேன்னா எப்ப வரேன்னு தெரியலையே.
வெளியே போனாலா? ஐயா, இந்த பிள்ளை எங்க போய் தேட? ஏம்மா ஏட்டி அறிவு கட்டவளை, இவ்வளவு நேரம் எங்கட்டி போயிட்டு வர? ஏம்மா வந்தது வராதம திட்டுறா? நீ எங்க போயிட்டு வர யார்ட்டையுமே சொல்லாம? எப்ப போல ஃப்ரெண்டு வீட்டுக்கு தாம்மா. அண்ணி வீட்டுல இருக்காள், அண்ணிட்டியாவது சொல்லிட்டு போக வேண்டியதானே? பொட்ட பிள்ளை லட்சணமா வீட்டுல இருக்காம அங்கிட்டு கிட்ட அலைஞ்சிக்கிட்டு கிடக்க. ஏம்மா எப்பவும் போயிட்டு வருவாளா, இன்னைக்கு மட்டும் எதுக்கே நீ அதிசயமா திட்டிக்கிட்டு இருக்க? போ உள்ள போய் குளிச்சு ரெடியாவு போ. ஏம்மா வெளியே எங்கேயும் வரமோ?
அபி வெளியே எங்கேயும் போல, உனிய பொண்ணு பக்கம் வரவ.
என்ன மைனி சொல்றீங்க? பொண்ணு பார்க்கையா?
ஆமா, போ, உள்ள போய் ரெடியாகு.
எம்மா, என்னம்மா இப்படி திடுதிப்புன்னு சொல்றீங்க? எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாமா.
இப்ப பண்ணாம அப்ப எப்படி 60 வயசுல பண்ண போறியோ?
எம்மா, ஏம்மா சொல்லாம கொள்ளாம ஏற்பாடு பண்ணிட்டு இப்படி வற்புறுத்துறீங்க?
நீ இப்ப உள்ள போய் ரெடியாக போறியா இல்லையா?
எத்தே, நீங்க சும்மா போட்டு அவளை மிரட்டாதீங்க. நானே சமாதானப்படுத்துறேன். நீங்க மொத போங்க. திடுதிப்புன்னு சொன்னா அவளுக்கு ஒரு மாதிரி தானே இருக்கும்.
ஏதோ ஒன்று ரெடி பண்ணி வை. சாயங்காலம் அவையெல்லாம் வரப்போது இப்படி மூஞ்செல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்கப்படாது.
சரி இத்தை, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன மைனி இதெல்லாம்? திடுதிப்புன்னு இப்படி ஏற்பாடு பண்ணி பொண்ணு பார்க்க வராங்களா? என்ன மைனி, என் மனசுல ஏதாவது இருக்கான்னு கேட்க வேண்டாமா? திடுதிப்புலாம் ஏற்பாடு பண்ணல, ரொம்ப நாள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருந்ததுதான். ரொம்ப நாள் ஏற்பாடு பண்ணீங்களா? ஆமாம்மா, ரொம்ப நாள் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது இன்னும் ஓகே சொல்லாம இருந்தாங்க. இப்போ திடுதிப்புன்னு பார்க்க வரேன், பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால நீ வா வா, போய் ரெடி ஆகும். மைனி வேண்டாம் சொல்லுங்க மைனி, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. கல்யாணமா நடக்கும்போது பொண்ணு தானே பார்க்க வராத, உனக்கு மாப்பிள்ளைய பாரு, பிடிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லு, இல்லைன்னா வேண்டாம் சொல்லு, அவ்வளவுதானே. மைனி எனக்கு பார்க்காமயே பிடிக்கல மைனி, வேண்டாம் மைனி. மைனி சொல்றல, மைனி நம்பி வா, உனக்கு பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அவியல பிடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாப்பிள்ளையன்னு சொல்லி எங்க காலில் விழுந்து கும்பிடுவேன். வேண்டாம் மைனி, எனக்கு யாரா இருந்தாலும் வேண்டாம். நீ முத உள்ள வா, ரெடி ஆகும். மைனி வேண்டாம் மைனி. அழுவாம வா. ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருக்கும், போக போக அப்புறம் எல்லாம் பழகிரும், வா.